உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
மணி 2ஆச்சு. மனைவி, மனைவி, ஒய்ஃப்.
ஐயோ, இந்த ஆளு வேற. என்னங்க?
நம்ம கட்சி வேணா அந்த கட்சியோட நினைச்சிடலாமா? இந்த யோசனை இப்பதான் இருந்துச்சு எனக்கு தூக்கத்துல.
ஏங்க, நம்ம கட்சியே தூங்கிட்டு தான் இருக்கு. என்னத்தையோ பண்ணி தொலைங்க, நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு.
டென்ஷன் ஆகுறாங்களே. நம்ம ஜிக்கு போனை போட்டுற வேண்டியதான்.
இந்த நேரத்துல எவன்டா கால் பண்றது? இது ஸ்பான்சரா இருக்குமோ?
ஜி ஜி, ஒரு தூக்கத்துல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் ஜி.
சொல்லுங்க ஜி. தூக்கத்துல எப்படி ஜி தெளிவான முடிவு எடுப்பீங்க?
என் கட்சியே உங்க கட்சி கூட ஜாயின் பண்ண போறேன் ஜி.
அதுக்கேன் ஜி எனக்கு கால் பண்ணீங்க? ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா நீங்களே ஜாயின் ஆகிக்கலாமே.
சூப்பர் ஜி, நாளைக்கு இணைச்சிருவோம்.
சரி, நாளைக்கு பார்ப்போம், வைங்க.
இவர் தான் real good, the greatest of all time. நம்ம தூங்குவோம். அதுக்குள்ள துண்டு வந்துருச்சு. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. AIADMK பாஜக கூட இணைஞ்சது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கு.
ம்.
அப்படின்னா நேத்து வந்து தேசிய அளவுல உச்ச நீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்குல தீர்ப்பு கொடுத்தது, அதுவும் அதிர்வலை ஏற்படுத்தினது.
ரெண்டும் ஒரே அளவுல அதிர்வலையா?
ஆனா சாமக தான் பெரிய பெரிய அதிர்வலை. அது நேற்று அதிர்வலை அடைஞ்சு கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு.
ம்.
பட் இன்னைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அந்த அளவு ஒரு பெரிய ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி பிறகு பேசுவோம்.
ம்.
இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு வந்து கொடுக்கணும், இந்நேரத்துக்கு கொடுத்துருக்கணும். இது வரைக்கும் செய்ய இந்த மாதிரி தெரியல.
ம்.
சரி, என்னன்னா டிராப் பாக்ஸ்க்கு நேரம் சொல்லியிருக்காரு. 26 நாட்கள் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோங்க.
இப்ப யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
அதே மாதிரி ஹலோ மார்க்குங்கிறவர் வந்து மும்பை எஸ்பிஐ அலுவலகத்தில் எலித்தொல்லையால் தேர்தல் பத்திர ஆவணங்கள் சிதைந்து விட்டது எலக்ட்ரல் பாண்ட் போட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி ட்ரோல் பண்ணியிருந்தாங்க எஸ்பிஐ.
ஆமா. ஆனா அந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா இன்னும் கொந்தளிச்சிரும் உச்சநீதிமன்றம். சரி, அதை கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க தேர்தல் ஆணையம் அதை இணையதளத்துல வந்து பதிவேற்றட்டும்.
அதேதான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க சந்திக்க நேரிடும் நீங்க வந்து கொடுக்கலன்னா.
ம். ம்.
இதுல என்னன்னா இந்த தேர்தல் பாண்டுக்காக, இந்த எலக்ட்ரோலல் பாண்டுக்காக நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் மாத்தினாங்க bjp அரசாங்கம்.
ம்.
முக்கியமா ஆர்பிஐ ஆக்டே வந்து மாத்தினாங்க. பணம் அச்சடிக்கிறதுங்கிறது ஆர்பிஐ மட்டும்தான், அதை தாண்டி எந்த நிறுவனமும் அச்சடிக்க முடியாது. இதை தாண்டி ஆர்பிஐ ஆக்ட் வந்து மாத்தினாங்க. பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. 20,000 ரூபாய்க்கு மேல யாராவது நம்ம கட்சிகளுக்கு பணம் கொடுத்தோம்னா அதை வந்து யார் என்னங்கிறத சொல்லணும்.
ம்.
அதெல்லாம் சொல்ல தேவையில்லைன்னு மாத்தினாங்க. கம்பெனிஸ் ஆக்டை மாத்தினாங்க. கம்பெனிஸ் ஆக்ட் எப்படின்னா 7%க்கு மேல இருந்தா மட்டும்தான் நம்ம தேர்தல் போட்டியிட கட்சிகளுக்கு நம்ம வந்து பணம் கொடுக்க முடியும். ஆனா என்ன மாத்துனாங்கன்னா நஷ்டம் அடைஞ்சிருந்தா கூட நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்லாம் மாத்துனாங்க.
இவங்களுக்கு அப்படி ஒன்றும் இக்கட்டான சூழ்நிலை இல்லையே.
அது மாதிரி வெளிநாட்டுல இருந்து டொனேஷன்லாம் வாங்கலாம், ஆனா சில மத நிறுவனங்கள் மட்டும் வாங்கக்கூடாதான், பட் கட்சிகள் வாங்கலாம்லாம் மாத்துனாங்க.
ம்.
இதை வந்து லோக்சபால பாஸ் ஆனோட ராஜ்யசபால மணி பில்லுன்னு வேற கொண்டு வந்தாங்க. இதை இவ்வளவு கொண்டு வந்தும் கடைசியில் உச்ச நீதிமன்றத்துல நிக்காம போயிடுச்சு.
ம். ஒன்றும் இல்லாம கிழிச்சு போட்டுட்டாங்க உச்சநீதிமன்றம்.
ஆமா, அதான் அது பேசிக்கிட்டு இருந்தப்பவே ஹாட் டாபிக்கா இருந்தது. அதுதான் நேத்து பத்தியா CAA வந்து அமல்படுத்துறோங்கிறத அரசிதழ்ல உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கு.
ஆமா, CAA அப்படிங்கிறது 2019 வந்து நாடாளுமன்ற மக்களவையிலையும் பாஸ் ஆச்சு. மாநிலங்களவையில பாஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தபோது அதிமுகவோட 10 உறுப்பினர்களும் வாக்களிச்சு அங்கேயுமே பாஸ் ஆச்சு. பாஸ் ஆகி அது சட்டமா கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தபோது தலைநகர் டெல்லியில ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் வந்து மத கலவரமாகவும் மாறுச்சு. அதுல சிலர் வந்து உயிரிழந்த சம்பவங்களும் பார்த்தோம். நிறைய இஸ்லாமியர்களுக்கு வீடுகள்லாம் வந்து பறிபோன சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் தான் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப திரும்ப வந்து நாங்க அமல்படுத்துறோம் அப்படிங்கிறத வந்து நேற்று இரவு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட அண்டை நாடுகள்ல இருக்கிற சிறுபான்மையினர்கள், அந்த நாட்டுல சிறுபான்மையா இருக்கிற இந்துக்கள், பார்சிக்கள், ஜெயின்ஸு, கிறிஸ்டின்ஸு, புத்திசம் ஃபாலோ பண்றவங்கன்னு எல்லாருமே வந்து இந்திய குடியுரிமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன கிரைட்டீரியா வச்சிருக்காங்கன்னா, 6 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்திருக்கணும், அவங்க கிட்ட எந்த ஆவணமுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2014
இப்ப 6 ஆண்டுகள் இருந்தானே எதை ப்ரூஃபா காமிப்பாங்களா?
அதுதான் இடிக்குது, ஏதாவது ஒண்ணு வாங்கியிருப்பாங்க, இங்க இருந்தோங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது. 2014 டிசம்பர் 31க்கு முன்னாடி குடியேறினவங்களும் இந்த இந்திய குடியுரிமையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 1955ல இந்த இந்திய குடியுரிமை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து வரவங்க, அகதிகளா இருக்கவங்கள திரும்ப அவங்க நாட்டுக்கே அனுப்புறது, இல்ல கைதிகளா ட்ரீட் பண்றது, இப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ சொல்லியிருக்கிறது வந்து வெளியில இருந்து உள்ள வந்தாலும் 6 ஆண்டுகள் இங்க இருந்துட்டாங்கன்னா அவங்க இந்திய குடிமக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களோட தொப்புள் கொடி உறவா இருக்கிற இலங்கை தமிழர்களுக்கு அந்த சட்டம் பொருந்தாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அவங்க இந்துக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, அங்க இருந்து இங்க வந்த அகதிகளுக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தாது. ஏன்னா அவங்க வந்து பாகிஸ்தான்லயோ ஆப்கானிஸ்தான்லயோ அவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க, அதனால பொருந்தாதுன்னு சொல்றாங்க. ஆனா மியான்மர்ல இருந்து அடித்து விரட்டப்பட்ட நிறைய ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வந்து இங்கேயும் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதுல ஏன் சேர்க்கலைங்கிறத வந்து எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. இதுல எதிர்கட்சிகள் முக்கிய குற்றச்சாட்டா வைக்கிறது, குடியுரிமைங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம், அதை வந்து மதத்தோட ஏன் ஒரு மதச்சார்பற்ற நாடுல குடியுரிமையை மத ரீதியா கொடுப்பேன்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதை பார்க்கும்போது ஒரு சட்டம் வந்து கண்ணுக்கு அவ்வளவா தெரியாது நமக்கு. இது கண்ணுக்கு புலப்படாத இந்து முஸ்லிம் பிரிவினையை தான் இது வந்து ஏற்படுத்தும் இந்த சட்டம் அப்படிங்கிறதையும் வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் மம்தா என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் வந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுது, கரெக்டா அந்த இடத்துல இவங்க அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
மக்கள் யாரும் பதட்டப்பட வேணாம், இதுல வந்து நிறைய இது நன்மையா இருந்துச்சுன்னா நாங்க எடுத்துக்க போறோம், தீமையா இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து வெஸ்ட் பெங்கால் அமல்படுத்த மாட்டோங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. யாரும் தேவையில்லாம வதந்திகளை பரப்பாதீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரஸ் கட்சியோடைய மூத்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எஸ்பிஐ வழக்குல நீதிமன்றம் பெரிய ஒரு அவமானமா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு bjp அரசாங்கத்துக்கு, அதை மக்கள்கிட்ட போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திசை திருப்புறதுக்காக இந்த நேரத்துல இதை வந்து பண்றாங்கன்னு மாதிரி அவர் சொல்றாரு.
ம். ம். ஆமா, அவர் சொல்றாரு. கார்கேவும் அந்த பிளவுவாத அரசியலோட ஒரு கடைசி விஷயமா தான் இதை கையில எடுத்திருக்காங்க தேர்தலுக்கு முன்னாடின்னு அவர் சொல்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, நம்ம நாட்டிலே இங்க இப்ப இருக்கிற குடிமக்களுக்கே வந்து சரியான உணவு கிடையாது, குழந்தைகளுக்கு கல்வி கிடையாது, ஏழை மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்கள சரி செய்யறதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே மற்ற நாட்டுல இருந்து மக்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கும் வாழ்வு கொடுக்குறேன்னு சொல்றாரு மோடி. முதல்ல இங்க இருக்கவங்கள சரி செஞ்சுட்டு அப்புறம் மத்தவங்களுக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
ராகுல் காந்தியும் வந்து அஸ்ஸாம்ல நேற்று பேசும்போது அஸ்ஸாம்ல தான் இது பெரிய பிரச்சனையா இருக்கு, நேத்தே caa protestலாம் நடந்திருக்கு, ஏன்னா அங்கதான் நிறைய பேர் மியான்மர்ல இருந்து உள்ள வந்தவங்களாம் இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அதுல ஒரு சிக்கல் இருக்கிறதுனால அங்க என்ன பேசியிருக்காருன்னா, எங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்கன்னா அஸ்ஸாம் மாநிலத்துல இந்த caa சட்டம் கண்டிப்பா இருக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இது அதிமுக ஆதரிச்சு வாக்களிச்சதுனாலதான் சட்டமே இந்த நடைமுறைக்கு வந்திருக்கு, இதுக்கு முழு பொறுப்பு அதிமுக தான் ஏத்துக்கணும், bjp கடைசி அஸ்திரமா எடுத்துட்டு வந்திருக்காங்க தேர்தல் நேரத்துல, இது வந்து பலிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு சைலண்ட் மூட்ல இருந்தாப்புல பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு ஒரு வெளுவான பாயிண்ட்.
ம். ம்.
ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்னா கருத்து சொல்லிதானே ஆகணும். இந்த சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, இங்க தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் அதை வந்து இங்க அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
மத்திய அரசுங்கிற வார்த்தை கிடையாது, மாநில அரசுங்கிற வார்த்தை கிடையாது.
ஆமா, ஆனா வந்து இப்ப இங்க bjpல இருந்து அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகல இருந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதிமுக தான் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மேல மட்டும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சிருக்காரு.
அதிமுக உயிருக்கும் வச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல நேத்து கட்சி ஆரம்பிச்சவரே அறிக்கையை விட்டுட்டாருன்னா எடப்பாடி நம்ம தான் ஓட்டு போட்டோம், இருந்தாலும் நம்ம சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, வரலாற்று பிழையை செஞ்சிருச்சு மத்திய அரசு அப்படின்ட்டு இருக்காரு.
அவரு செய்யலையா?
அந்த பிழைக்கு துணை போனதே நீங்க தானேன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து மதவாத அந்த பிளவுபடுத்துற இதை வந்து என்னைக்குமே அதிமுக ஏத்துக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா சட்டமன்றத்துல இவரே தான் பேசியிருக்காரு, CAAனால யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லி,
அரசியல் ஸ்டாண்டை மாத்திக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லா ஸ்டாண்டையும் வந்து மாத்திப்பாங்க
ஆமா, இதுல நாடாளுமன்றத்துக்கு போவே மாட்டார்ல அன்புமணி, அவர் கூட இதுக்கு போய் வாக்களிச்சாருன்னு சொல்லி அவரையும் திமுகல இருந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்றாங்க. ஆனா பிரதமர் மோடி இதெல்லாம் பண்ணிட்டு caa அமல்படுத்துறோம்னு சொல்லி சில மணி நேரங்கள்ல ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது எவ்வளவு வன்மம் இருக்கணும் பாருங்க bjpன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள், முக்கியமா இஸ்லாமிய தரப்புலாம் குற்றம் சாட்டினாங்க.
ம்.
நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு எல்லாமே நைட்ல தான் மூளை நல்லா வேலை செய்யும்பாங்க, நிறைய யோசனைகள்லாம் வரும்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு யோசனை தான் தமிழ்நாட்டுடைய நாட்டாமை சுப்ரீம் ஸ்டார் sarathkumarக்கு வந்து தோணி இருக்கு.
ம்.
ஏன்னா போன வாரம் தான் கூட்டணியில ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு, இன்னைக்கு கூட்டத்துல ஒரு அணியாவே வந்து மாறி இருக்காரு.
ஓ! ம்.
அஇசமக, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி.
ம்.
ஆயினா அகில இந்திய, அகில இந்திய ஒரு கட்சியை வந்து பாஜக அப்படிங்கிற கட்சி கூட வந்து இணைஞ்சிருக்காரு, பாரதிய ஜனதா கட்சிங்கிறது.
ஆமா. அதுதான். சாதா பாஜகவா இருந்தத அகில இந்திய பாஜகவா மாத்திருக்காரு.
இது என்னன்னா நள்ளிரவு 2 மணிக்கு வந்து இதை படுத்து தூங்கியிருக்காரு.
ம்.
கனவுல ஏதாவது யாராவது நாட்டாம, அவரோட கனவுலயே நாட்டாம மாதிரி யாராவது வந்து சொன்னாங்கன்னா என்னன்னு தெரியல.
இல்ல, இந்த முடிவு எடுத்திருக்காருன்னா ஏதோ கெட்ட கனவு தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
நைட்டு கூப்பிட்டு கேட்டிருக்காரு சித்தி கிட்ட.
யார்கிட்ட?
ஐயோ, ஐ மீன் நமக்கு சித்தி, அவங்களுக்கு ஒய்ஃப் இல்ல.
ஆமா. ம்.
நம்ம ஏன் வந்து நம்ம கட்சியை வந்து பாஜகவோட இணைச்சிடக்கூடாதுன்னு ராதிகா சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுங்க, அதுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு தான் சூப்பர்னு சொல்லிட்டு காலையில கூட டைம் வேஸ்ட் பண்ணல அவரு.
கரெக்ட்.
உடனடி அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம்.
அண்ணாமலை ஜி, நான் என் கட்சியை உங்க அகில இந்திய கட்சியா வச்சிருக்கேன் நானு, நீங்க டைம்லாம் நீங்க எடுத்துக்க வேணாம், என் கட்சி உங்க கட்சியோட இணைஞ்சிடுறேன் ஓகேவான்ட்டு இருக்காரு. அவர் ஓகே நாளைக்கே இணைச்சிடலாம்னு சொல்லிட்டு இது எல்லாமே 2 மணிக்கே முடிஞ்சிருக்கும். அது sarathkumarே சொல்றாரு.
ஓ! இந்த டீலிங் எனக்கு புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் சேர்த்துக்கிட்டாரு போல.
அண்ணாமலை கேட்க கூட இல்லையா, என்னங்க கட்சி நடத்துறீங்க, உங்க கட்சி ஆட்கள் நிர்வாகிகள் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு.
ம். அதுதான் கேட்டார்ல, 2 பேர் தானே, ஒண்ணு இவரு இன்னொன்னு ராதிகா, 2 பேர்ட்டையும் கேட்டாச்சு, கட்சி இணைச்சாச்சு.
புரிஞ்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து டி நகர்ல நாட்டாம அலுவலகத்துல ஒருத்தர் வந்து என்ன இது பண்ணு சவுண்ட் விட்டுக்கிட்டு இருந்தாரு.
இல்ல, அது அவருக்கே ஷாக் ஆயிருக்கு. நம்ம 2 பேர் தானே நினைச்சோம், மூணாவதா ஒருத்தர் வந்திருக்காருப்பா நம்ம கட்சிக்குள்ளன்னு sarathkumar shock ஆயிருக்காரு.
ஆமா, இது வந்து அண்ணாமலை முன்னாடி இன்னைக்கு கட்சி இணைக்கிற நிகழ்வு நடந்தப்ப ஒரு தொண்டர் எந்திரிச்சு இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதோ பேட் வேர்ட்ஸ் எல்லாம் திட்டிட்டு வெளியே கிளம்பியிருக்காரு அவரு.
ம். ஆமா, அவரை வந்து நீங்க வெளியே அனுப்பு வெளியே அனுப்புன்னு இவரும் கத்தி அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா, இதுல என்னன்னா அண்ணாமலை பேசுனதுதான் பயங்கரமா இருந்தது.
ம்.
இது sarathkumar வந்து ஒரு pan India star, pan India south star, ஒரு நாட்டாம அவரு, இது எல்லாமே வந்து ட்ரோல் பண்ற மாதிரியே தான் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் பாராட்டுறாரா இல்ல கலாய்க்கிறாரா?
சரி, அவர் என்ன இந்த பேன் இந்தியா ஸ்டாரை வச்சு என்ன படம் எடுக்க போறாரா?
நீங்க வந்து தமிழ்நாட்டுல உங்களுடைய சேவையை தாண்டி தேசியத்துக்கு தான் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவைப்படுது, அதனாலதான் அவர் தமிழ்நாட்டு தலைவர்ல இருந்து நாங்க தேசிய தலைவரா மாத்த போறோம் அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலி என்னன்னா இப்ப எனக்கு ஒரே ஒரு கவலை தான், மாமியாரோட ஆசையை நிறைவேற்றவே முடியாது.
இல்ல, அது
அவங்க மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க முதல்வர் ஆகுறதுங்கிறது.
இப்பதான் பிரதமர் ஆகலாம்ல, தேசிய தலைவர்.
மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கணும். மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க, பிரதமரா முதல்வரா?
முதல்வர் தான் ஆசைப்பட்டாங்க.
அப்போ மண்ணள்ளி போட்டாங்களே பாப்ப.
அந்த கனவுலதான் மண்ணள்ளி போட்டுருச்சு. அந்த 2 மணிக்கு வந்த கனவு அவங்க மாமியார் கனவுல மண்ணள்ளி போட்டுருச்சு.
அநேகமா ராதிகாட்ட அதை சொல்லலைன்னு நினைக்கிறேன் sarathkumar.
ம்.
அவர் வந்து தேசிய தலைவர்லாம் ஆக்க போறாருன்னா வேணான்ட்டு இருப்பாங்க. எங்க அம்மா ஆசை தான் நிறைவேற்றணும், அதனால நீங்க சிஎம் கேண்டிடேட் தான் சொல்லியிருப்பாங்க.
ஆமா, சொல்லியிருப்பாங்க. இதுல என்னன்னா, தேசியத்துக்கு ஏன் தேவைன்னு அண்ணாமலை கூப்பிட்டுருப்பாருன்னா, தீர்ப்பெல்லாம் நமக்கு எதிராகவே வந்துகிட்டு இருக்கு, வாங்க நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு போல.
அதான் நாட்டாம பாதம் பட்டா அப்படின்ட்டு கிளம்புங்க, வாங்க வாங்கன்ட்டு கிளப்பியிருக்காங்க.
இல்ல பாதம் பட்டா என்ன நடக்குங்கிறது இனிமேதான் தெரிய போகுது. ஆனா வந்து இப்ப மோடி வந்து காமராஜர் ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காராம். அதனால வந்து நான் அவர் கூட தான் இருப்பேன். ஏன்
காமராஜர் ஆட்சிங்கிறது காங்கிரஸ் ஆட்சி இல்ல.
அதுதான் காங்கிரஸ் ஆட்சியை தான் அவர் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்றாரு போல. இதுல வந்து என்னோட சக்தியையும் மோடியோட சக்தியையும் ஒன்றிணைச்சு நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய போறேன், மோடியும் காமராஜரும் வேற இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஓகே, அந்த போஸ்டர் ஒண்ணு இருக்கும், தங்கப்ப தக்கம், அந்த ரெண்டு பேரும் வேற வேற இல்ல, நீங்க வேணா சேர்த்து பாருங்கன்னு இருக்காரு நம்ம நாட்டாம.
ம். அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆனா எது எப்படியோ தமிழ்நாடு அரசியல் களத்துல இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வா வந்து பார்க்கப்படுது.
ம். ம்.
இப்ப திமுக அதிமுக அவங்க ரெண்டு பேரும் வேற சேர்ந்துருக்காங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க.
எது 2 பேரு இல்ல, 2 பேர் இணைஞ்சது உங்களுக்கு மிகப்பெரிய நிகழ்வு. ராதிகா
ஆமாப்பா, 2019ல ஜெயதீபா வச்சிருந்தாங்கல்ல, எம்ஜிஆர் அம்மா பேரவைன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்கல்ல, அதிமுக நினைச்சப்ப எவ்வளவு பெரிய பேசு பொருளாச்சு, அதிமுகவுக்கு பெரிய பலம் கிடைச்சதா இல்லையா?
எங்க ஆச்சு?
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான்.
ஆனா இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஜெயதீபா இப்ப வந்து sarathkumar வந்து இணைச்சிருக்காரு. ஆனா அதுல மூணாவதா ஒருத்தர் இருந்தாரு, அந்த கத்துனவரை விட்டுருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கருநாகராஜன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் அட்வான்ஸா போய் முன்னாடியே சேர்ந்துட்டாரு பிஜேபியில. இப்ப இவங்க 2 பேரும் வந்திருக்காங்க.
இல்ல, அநேகமா கரு நாகராஜனுடைய வளர்ச்சியை பார்த்துதான் வந்து நாட்டா அந்த முடிவு எடுத்திருக்கணும்.
ஆமா, நம்ம கிட்ட
சின்ராசு நம்ம கிட்ட வித்தையை கத்துக்கிட்டு இப்ப துணைத் தலைவராகி அண்ணாமலை பக்கத்துல நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல, எங்க போனாலும் அந்த போஸ்ட் எனக்கு தான் வேணும்
அப்படின்னு இப்ப இவரையும் துணைத் தலைவர் ஆக்கிடுவாங்களா? ஏற்கனவே ஏகப்பட்ட துணைத் தலைவர்கள் இருக்காங்க. சரி, இந்த பாஜக கூட்டணியில இன்னொன்னு வெயிட்டு கையா இருந்தது வந்து ஓபிஎஸ் தான். அவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, 15 தொகுதி கொடுங்க, நான் முன்னாள் முதல்வராலாம் இருந்திருக்கேன் 3 முறை, அதனால 15 தொகுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
15 ஆட்கள் இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச புகழேந்தி இருக்காங்க, மனோஜ் இருக்காங்க, அவ்வளவுதான், 2 பேர் தான் இருக்காங்க.
மனோஜ் பாண்டியன், JCD Prabhakar, Marudhu Azhaguraj, OP Ravindranath, 5 பேர் இருக்காங்கல்ல.
நான் 4 பேரு, சரி 5 பேரு, இன்னும் 10 பேர் எங்க போவாரு?
10 பேர் வாடகைக்கு வாங்குவாரு. 2 பேர் இருக்க சரத்குமாரே சேர்றாரு, இவர் சேரக்கூடாதா? அதனால
அடையா முந்திட்டாருன்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் எதிர்ச்சிருப்பாப்ல, உரிமை மீட்பு கழகத்தை நாங்க பாஜக கூட இணைக்கிறோம்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாரு அவரு.
ஆமா, ஆத்தோ ஊமி அதோட ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு அதிமுக தொண்டர்கள் உரிமை கழகத்தோடது. அதை சேர்க்கலான்னு பார்த்தாரு, இதுக்குள்ள முந்திக்கிட்டாரு.
முந்திக்கிட்டாரு. சரி ஓகே, நாட்டாமையோட ஃபாலோ பண்ணுவாப்புல நம்ம தேனியோடைய சின்ராசு.
ஆமா.
இதுல என்னன்னா, இப்ப அதிமுக அவர் வந்து 15 தொகுதி ஏற்க முன்னாடி ரெட்டலை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாப்புல ஓபிஎஸ்.
ம். ம்.
இப்ப என்னன்னா, தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் வழக்கு போட்டிருக்கு, தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்காராம்.
ம்ஹும்.
இது வந்து அதிமுக அந்த சின்னம் இரட்டலைங்கிறது எடப்பாடி பழனிசாமி கொடுக்க கூடாது அப்படின்ட்டு, அதனால நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடந்த 2 வருஷமா அது பிரச்சனை இல்லாம தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பும் கொடுத்தாச்சு, தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாங்க. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்டது ஒரு பேசு பொருளா தான் இருக்கு அதிமுகல. ஏன்னா ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, நீங்க வேணா பாருங்க ரெட்டலை கிடைக்கவே கிடையாது, நான் ரெட்டலையில போட்டுட போறோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஓகே. ம்.
பட் டக்குனு இப்படிலாம் வாங்கி கொடுத்தா அது பெரிய பிரச்சனை ஆயிரும், மேபி முடக்குவாங்களோ அப்படிங்கிற யோசனை இப்ப அதிமுக நிர்வாகிகள் மத்தியில ஒரு மாதிரி பேசு பொருளாயிருச்சு.
ஆமா.
திமுக கூட்டணி இந்தியா அலையன்ஸ் வந்து மும்முரமா செயல்பட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
முதல்ல அலையன்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணது டிஎம்கே கூட்டணி தான். வந்து எல்லாருக்கும் 40 தொகுதி வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. இப்ப யார் யாருக்கு என்னென்ன தொகுதிங்கிறதையும் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு வந்து ராமநாதபுரம், அதே மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வந்து நாமக்கல் வந்து கொடுத்துருக்காங்க. விசிகாவுக்கு வந்து 1 சிதம்பரம், அப்புறம் விழுப்புரமும் கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து இந்திய கம்யூனிஸ்டுக்கு நாகையும் திருப்பூரும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து போன முறை மதுரையும் கோவையும் கொடுத்தாங்க. ஆனா அந்த முறை வந்து கோவையை இது பண்ணிட்டு மதுரையும் திண்டுக்கல் வந்து கொடுத்துருக்காங்க. கோவை வந்து திமுகவே போட்டியிட போறான்னு சொல்றாங்க.
ஓகே.
கோவையில யார் போட்டியிடுவார்னா
மகேந்திரனா? அவர் மானி மாலை போட்டிட்டாரு போன தடவை. சரி, இந்த தடவை இதுல போட்டிடுங்க.
மகேந்திரனுக்காக அந்த தொகுதி ஒதுக்கப்படுங்கிறதுனால இப்ப வந்து திண்டுக்கலுக்கு மாத்திருக்காங்க.
ஆ. ஆனா பாத்தீங்களா, மானியமால இருந்த மகேந்திரனுக்கு கூட சீட்டு கிடைக்குது, தலைவருக்கு சீட்டு கிடைக்கலையே.
துணைத் தலைவருக்கே சீட்டு தராங்க, தலைவருக்கு சீட்டு கொடுக்காம. ஆனா என்னன்னா இப்பதான் ஏறிக்கிட்டார், பர்த் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இப்ப அவருக்கு.
ஆமா, அவரு நிக்கலனாலும் இப்ப உள்ள போவார்ல நாடாளுமன்றத்துக்குள்ள.
இது கூட தற்கால் தான் மகேந்திரன் கூட.
ஆமா, டவுட்டு தான்.
எல்லா சீட்டு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம்.
ம். கிடைச்சாலும் ஜெயிக்கலாம், ஜெயிக்காம போகலாம். இது வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கறனால.
கன்ஃபார்ம் படுத்தினால பொறுமையா ரிலாக்ஸா ஏறிக்கலாம் ட்ரெயின்ல எப்ப வேணாலும்.
ஆமா, அதனால வந்து அவரு முடிவு பண்ணியிருக்காரு.
இன்னொரு பக்கம் வந்து மதிமுகவுக்கு இது வரைக்கும் முடிவு பண்ணல எந்த தொகுதி அப்படிங்கிறது.
ம். ம்.
ஆனா துரை வைகோ அவரே சொல்லிட்டாப்ல, நான் வந்து விருதுநகர்ல போட்டியிட சொன்னாரு KKSSR, ஆனா நான் விருதுநகர் வேணான்ட்டேன் அண்ணன் கிட்ட, மற்றபடி கட்சி எங்க சொன்னாலும் வந்து போட்டிடுறேன் சொல்லிட்டு அவரே 3 ஆப்ஷன் சொல்றாரு.
ம். ம்.
இப்ப வந்து திருச்சி, சென்னை உள்ளிட்ட நகர்ல நான் போட்டிட்டேன், நான் போட்டிடுவேன் அப்படின்றத சொல்றாரு.
ஓ, அவர் ஆப்ஷன்
அப்ப என்னன்னா மதிமுக ஆரம்பிக்கப்பட்டதே வாரிசு அரசியலை எதிர்த்து தான். ஆனா அப்பாவும் எம்பி, மகனும் வந்து எம்பி.
பையனு
அப்ப ஈரோடு எம்பிக்கு பிம்பிலிகா பிலாப்பி
அவ்வளவுதான், முடிஞ்சு கிளம்புங்க அப்படின்றாங்க.
கணேசமூர்த்தி தான் பாவம்.
ஆமா, இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு 4% அகவிலைப்படையை உயர்த்தி இருந்தாங்கல்ல. சரி, நம்மளும் இங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்துவோம்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயர்த்தியிருக்காரு. இதுல 16 லட்சம் பேர் வந்து பயனடைவாங்களாம்.
சரி, அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் எப்ப அமல்படுத்துவாங்களா?
அது வந்து
இவங்களுக்கு பின்னாடி ஆட்சி அமைச்ச கர்நாடகால காங்கிரஸ் அமல்படுத்திருக்காங்க, பட் இது வரைக்கும் திமுக அமல்படுத்தவே இல்லையே.
அமல் படத்துல அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமும் இப்ப சர்ச்சையா மாத்திருக்காங்க குஷ்பு. ம்.
ஆமா, குஷ்பு வந்து வந்து என்ன பிச்சை போறீங்களா நீங்க மகளிருக்கு எல்லாமே, அந்த காசு வச்சு என்ன பண்றாங்க தெரியுமா, நீங்க வந்து அப்படிலாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பிச்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினால ஒரு பெரிய சலசலப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இன்னைக்கு காலையில ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்துருந்தாங்க அவங்க.
ம். ஆமா, இதுல வந்து அவங்கள எப்பயும் கட்சிகள் தான், எதிர்கட்சிகள் தான் திட்டிட்டு இருப்பாங்க. இப்ப மக்களே திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அதை உரிமை தொகைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு அவங்க திமுக அதை வச்சு அரசியல் பண்றதை விமர்சிச்சிருந்தா பரவாயில்ல, பட் பிச்சையா தான் வாங்குறாங்கங்கிற மாதிரி பெண்களையே கொச்சப்படுத்திட்டாங்கிறதுனால இங்கே நாங்க கட்டின வரி பணத்தை தான் திரும்ப வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க தான் வந்து திமுக, காங்கிரஸ், பாஜகன்னு கட்சி கட்சி மாதிரி பிச்சையெல்லாம் எடுத்தீங்கன்னு பொதுமக்களே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதுக்காக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த சேரிக்கு பிரெஞ்சில் ஒரு விளக்கம் கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனால் வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ஜிஆர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தப்ப, சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தப்ப முரசொலி மாறன் பிச்சைன்னு தான் சொன்னாரு, அப்போ விமர்சனம் ஆகலை. பொன்முடி வந்து ஓசின்னு சொன்னாரு. அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து நான் வந்து அதை மீன் பண்ணி சொல்லலை, நான் வந்து பெண்களுக்கு விடுதலை தான் வேணும், பணம் தேவையில்லை அப்படிங்கிறதான் சொல்ல வந்தேங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க.
இங்க தமிழ்நாட்டுல டிசம்பர் மாசம் மொத்தம் 8 மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டது இந்த பெரும் மழையால, பெரும் வெள்ளத்தால. அப்ப மோடி வருவாரு வருவாருன்னு பார்த்தா வரவே கிடையாது.
ம்.
ஆனா தேர்தல் சமயத்துல பலமுறை வருவார்ல. இப்ப இந்த மாசம் 3வது வாரத்துல 4 முறை தமிழ்நாட்டுக்கு வர போறாரு.
ம்.
முதல்ல கோவைக்கு வராரு, அப்புறம் வந்து சேலத்துக்கு வர்றாரு 19ஆம் தேதி, அப்புறம் குமரிக்கு வர்றாரு, அதுக்கப்புறம் திரும்பி மதுரைக்கு போறாரு.
ஓ, 4 இடத்துலயும் இப்போ வெயிட்டான கேண்டிடேட் யாரையோ போற இறக்குறாங்க போல.
ஆமா, அது 4 நாட்கள் வர்றாரு. தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஹாட் டாபிக்கே இருக்க போகுது.
ம்.
ஏன்னா இந்த வாரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம்னு வேற சொல்றாங்கல்ல.
ம்.
அறிவிச்சிட்டா அப்புறம் எங்க வேலை, தமிழ்நாட்டுக்கு வரதான் வேலை.
ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டுல தான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கும்னு வேற சொல்றாங்க.
ம். தென் மாநிலங்களுக்கு குறி வச்சு தான் bjp போயிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அங்க யூபியில அயோத்தியில இருந்து கிளம்பி பாத யாத்திரையா போன நவம்பர்ல இருந்து இங்க ராமேஸ்வரத்துக்கு ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. சிப்ரா பதக் அப்படிங்கிற ஒரு பெண் சாமியாரும் அங்கிருந்து கிளம்பி வந்திருக்காங்க.
ம்.
வந்துட்டு இங்க பரமக்குடிக்கு பக்கத்துல வரும்போது எங்களை வந்து எங்க காரை தாக்கிட்டாங்க, சிலர் வந்து ராமர்லாம் இங்க கிடையாது, கிளம்பி போ உங்க ஊருக்கேன்னு சொல்லி தாக்கிட்டாங்கன்னு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
பாத யாத்திரையா தான் வந்திருக்காங்க, இருந்தாலும் காரை தான் தாக்கியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. அது பின்னாடி ஏதோ கார் வந்துச்சு.
ஓகே, அது அண்ணாமலையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்பா அவர் பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு பஸ்ல தானே போனாரு.
ஆமா, அது மாதிரி ஏதோ வந்திருக்காங்க போல. வந்தவங்க என்ன ஆயிருக்கு, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
2 நாளா போலீஸ் விசாரிச்சதுல என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இவங்க கூட வந்தவங்களே வந்து காரை உடைச்சிட்டு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல இப்படிதான் இருக்குன்னு ஒரு விஷயத்த பரப்புறாங்கன்னு சொல்லி இப்ப அவங்க மேலே வழக்கு வந்து பாஞ்சிருக்கு.
ம். ம். இது வந்து தமிழ்நாட்டு பாஜக தான் கத்துக்கணும் இந்த வித்தையை. ஏன்னா அவங்க தான் வந்து வீட்டையே எரிச்சிட்டு காரையே உடைச்சிக்கிட்டு யாரோ பண்ணிட்டாங்கன்னு விசாரிச்சதுல உண்மை தெரியும்.
ம். ஆ.
இப்போ யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அந்த அண்ணாமலை ஃபார்முலா, தமிழ்நாடு பாஜக ஃபார்முலா இப்போ கடைசியில வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கூட இணைய போற தேர்தல் ஆணையர்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில தமிழ்நாடு அரசு மாநில தலைமை தேர்தல் ஆணையர்களை நியமிச்சிருக்காங்க.
ம். குத்தி காட்டியிருக்காங்க, நாங்க நியமிக்கிறோம் கரெக்டா, நீங்க.
உடனே நாங்க நியமிப்போம் இருக்காங்க. ஏன்னா பழனிக்குமார் மாநில தேர்தல் ஆணையராக இருந்தாரு, அவர் வந்து ஓய்வு பெற்றாரு, அதனால நியமிக்கணும். அதனால ஜோதி நிர்மலா சாமி அவங்கள வந்து நியமிச்சிருக்காங்க.
ம்.
பத்திரப்பதிவு துறையில அவங்க செயலராக இருந்தவங்க.
ஓகே.
ஓகே, நாங்க பாத்தீங்களா எங்ககிட்டயும் சீப்பு இருக்குல்ல, நாங்க எப்படி தேர்தல் ஆணையம் டக்கு டக்குன்னு நியமிக்கிறோம், நியமிக்க முடியுதான்னு சொல்லி குத்தி காட்டுறாரா ஸ்டாலின்?
அவங்கள வந்து குத்தி காட்டியிருக்காரு பிரதமர் மோடிக்கு. இன்னொரு விஷயம் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஒரு வழக்கு வந்தது, அந்த ஆபாச படங்கள் பார்க்குற வழக்கு.
அதேதான், அது வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமர்வு தான் விசாரிச்சாங்க.
ம். ம்.
அது என்னன்னா, அந்த ஹரிசுங்கிற நபர் வந்து குழந்தைகள் ஆபாச படத்தை வந்து பார்த்துருக்கிறதான் வழக்கு. ஆனா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது வந்து தயாரிக்கிறதும் அந்த மாதிரி தான் வந்து தவறு, சட்டத்துல அப்படிதான் இருக்கு, பாக்குறது தவறு இல்லைன்னு இருக்கு, அதனால போக்சோ சட்டத்தை வந்து விடுவிச்சிட்டாரு. இது வந்து குழந்தைகள் நல அமைப்பு, அப்புறம் டெல்லியை சேர்ந்த ஒரு நபர்லாம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
எடுத்துக்கிட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு நீதிபதி சொல்ல முடியும்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா இதே ஆனந்த் வெங்கடேஷை வச்சுதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இந்த மாதிரி நீதிபதி கிடைச்சது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னாரு. இப்ப அவரே வந்து இப்படி இப்படி எல்லாம் பேசலாம், ரொம்ப ஆமா.
கொடூரமான தீர்ப்பு அப்படின்ட்டு இருக்காரு.
இப்ப விசாரிக்க போறாங்கன்னா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும்.
ம். ஆமா, அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க கீதா மிட்டல் தலைமையில.
அவங்க கமிட்டி வந்து மணிப்பூர்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னாங்க. அவங்க வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயங்கள் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கையை வச்சு புலனாய்வு அமைப்புகள், விசாரணை அமைப்புகள், சிபிஐ, என்ஐஏ இவங்கெல்லாம் வந்து உடனடியாக அங்கே வன்முறையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையோட முடிவுரையா இருக்குது. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
மணிப்பூர்ல குழந்தைகளும் பெண்களும் அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து பெண்களை பத்தி அவ்வளவு தூக்கி வச்சு பேசினாரு பிரதமர் மோடி.
ம்.
ஆனா வந்து நம்ம பார்த்தோம், பிரிஜ்பூஷன் சரண் சிங் ஏகப்பட்ட பெண்களுக்கான கொடுமைகள்லாம் மத்திய அரசு அவங்க கட்சி ஆட்களே வந்து பண்ணதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்.
இன்னைக்கு என்ன பிரதமர் மோடி சொல்லியிருக்காருன்னா, இந்த 10 ஆண்டு வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம்.
ட்ரெய்லர்னா எதை சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு நீளமான வண்டி போகும் ட்ரெய்லர், 42 சக்கரம், அது போச்சுன்னா அது மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு, எந்த வண்டியும் போக முடியாது, டிராபிக் ஜாமே நிற்கும்.
ம். ஆமா.
அந்த ட்ரெய்லர்ல சொல்றாரா?
அத சொல்றாரா? நீங்க பார்த்தது வந்து இந்த படத்துக்கு முன்னாடி மெயின் பிக்சருக்கு முன்னாடி வர ட்ரைலர் தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாராங்கிறது தெரியல. இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு இருக்காரு. எவ்வளவு தூரம் போறாருங்கிறத தேர்தலுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் அந்த 47 வரையும் அவங்க போவாங்க.
47 வரைக்கும் போறாங்களா அவங்க?
இல்ல, இந்த தேர்தல்ல நான் வந்து இந்த இவர் திருச்சூர் தொகுதி வேட்பாளரா பாஜகல ஒருத்தர் அறிவிச்சிருந்தாங்கல்ல, சுரேஷ் கோபி.
கோபி சுரேஷ், சுரேஷ் கோபி நடிகர்,
சுரேஷ் கோபியும் இங்க சரத்குமாரும் இப்போ ஒரே கட்சியில இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு படம் நடிச்சிருக்காங்க.
என்ன படம்?
அந்த படம் பேரு சமஸ்தானம்.
சமஸ்தானம்.
சமஸ்தானம் அமைக்க போறோம் அப்படின்னு இறக்கியிருக்காங்க. சரி, அவர் சுரேஷ் கோபி நான் போய் ஓட்டு கேட்கறேன்னு திருச்சூருக்கு போயிருக்காரு. போய் திருவனந்தபுரத்துல இருந்து பிளைட்டை பிடிச்சி அங்க போய் கார்ல போய் இறங்கி, நான் ஓட்டு கேட்க வந்திருக்கேன், எல்லாரும் இந்த 5 ஆண்டுகள் பினராயி விஜயன் ஆட்சியில நல்லா இருந்தீங்களா அப்படின்னு, ரொம்ப நல்லா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்பட்டு திரும்ப வந்து நிர்வாகிகளை திட்டிட்டு, என்ன நீங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க ஆட்களை, நம்ம ஓட்டு கேட்க போனா எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி ஓட்டு கேட்கறதுன்னு அவர் அவமானத்துல கிளம்பி போயிருக்காரு. இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இப்ப வேற நிக்க வேற போறேன்னு இருக்காரு அவரு, கோபி சுரேஷ்.
திருச்சூர் சுரேஷ் கோபி வந்து நிற்கிறாரு திருச்சூர்ல. ஓட்டு விழுகுமாங்கிறத நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து இந்த ஹரியானால பாஜக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அங்க JJP அப்படிங்கிற ஒரு கட்சியோட bjp வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க. ஜனநாயக் ஜனதா பார்ட்டி அவங்க 10 எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருந்தாங்க. இப்போ 10 பேரும் நாங்க 10 பேர் இல்லை, அந்த கட்சியோட தலைவர் வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அவங்க ஆதரவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ அங்க மக்களவை தொகுதி 10 இருக்கு, அதுல ஒன்னாவது எங்களுக்கு கொடுக்கணும்னு ஒத்த காலில் நின்றுருக்காரு. உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால நான் அவங்க ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்க மெஜாரிட்டிக்கு 46 எம்எல்ஏக்கள் தேவை. இப்போ 41 எம்எல்ஏக்கள் bjp கையில இருக்காங்க. இதுல 6 இண்டிபெண்ட் எம்எல்ஏக்களும் ஆதரவு இருக்கு. 47 எம்எல்ஏக்கள் ஆதரவா தான் இருக்காங்க. இதுல இந்த JJP கட்சியில உள்ள சில எம்எல்ஏக்களும் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கதா சொல்றாங்க. இருந்தாலும் அங்க வந்து முதல்வராக இருக்க மனோகர் லால் கட்டாரும் அவரோட அமைச்சர்களும் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதுவும் திசை திருப்புறதுக்கான ஒரு வேலையா? ஏன்னா திரும்பியும் இவங்க தான் ஆட்சி பொறுப்பு ஏத்துக்க போறாங்க, மெஜாரிட்டி இருக்கு, ஏன் வந்து ராஜினாமா பண்றாங்க, caa இந்த SBI விவகாரத்தை திசை திருப்புறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திரும்ப வந்திருக்கு.
மொத்தத்துல கட்டார் இப்ப கெட்டார்.
என்னமோ பண்ண காத்திருக்காங்க அவங்க.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து நம்ம விருதுக்கு போறதுக்கு முன்னாடி சாகித்ய அகாடமி விருது, மொழிபெயர்ப்புக்கான அந்த விருது, அது வந்து கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
தி பிளாக் ஹோல் அப்படிங்கிற நூலை வந்து மொழிபெயர்ப்புக்காக இந்த விருது அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அவர் வந்து பாராட்டிக்கலாம்.
ஓகே.
தங்கப்பத்தக்கம் சமத்துவ ஜனதா.
<laughs>
போதைப் பொருட்களின் பட்டியலில் செல்போனையும் சேர்க்கணும்.
ஒரு மணி நேரம் பார்க்கலைன்னா கூட கை காலெல்லாம் நடுங்குது.
sarathkumar அண்ட் ஓபிஎஸ் வருகை.
பாஜக கூட்டணிக்கு வலிமை தரும் GK Vasan.
ஆஹா. SBI வங்கி நாளை மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் உச்சநீதிமன்றம்.
G and கோ இது சரிப்பட்டு வராது. உச்சநீதிமன்ற வழக்குல விசாரிக்க இனி நீதிபதிகள் தேவையில்லை, ஒன்றிய ஆளுங்கட்சி அமைச்சர்களே போதும்னு ஒரு மசோதாவை நாளைக்கே நிறைவேற்றிட வேண்டிதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்குங்கிறத நிச்சயமா வந்து எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்து கேட்டிருந்தோம், அண்ணாமலைக்கும் சரத்குமாருக்கும் என்ன விருது கொடுக்கலாம், ஏன்னா அஇ சாமாக்காவை பாஜக கூட ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நாட்டாம பாதம் பட்டா வீரபாண்டி கோட்டையிலே
4 பக்க ஓட்டையிலே. ம்.
ஒரு வார்த்தை கேட்க, இதுதான் கேட்க காத்திருந்தேன். ஏன்னா அண்ணாமலை கோவில் வச்சிருந்தாப்புல ஜாயின் பண்ணுவாங்க பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு இந்த மீட்டிங் நடக்கும்னாரு, கடைசியில காணாம போயிடுச்சு.
ஆமா. ஆமா, நடக்கல. இப்போ வந்து ஒரு பெரிய கையை தூக்கியிருக்காங்கல்ல, நிறைய படம் ஹிட்டு கொடுத்துருக்காரு.
பெரிய கையை தூக்கி இருக்காரு, நாட்டாமே தூக்கி இருக்காரு.
சூரிய வம்சம்லாம் எவ்வளவு பெரிய ஹிட்டு.
அதான் அதை வச்சு ஹிட் அடிக்கலான்னு பாக்குறாங்க.
ஆனா அது அப்ப ஹிட்டு. சரி.
இப்ப என்னன்னா புரோட்டா மாஸ்டர்ஸ், நீ வந்து கராத்தே மாஸ்டர் இல்லப்பா, புரோட்டா மாஸ்டர்ஸ், ரெண்டு பேருமே புரோட்டா மாஸ்டர்ஸ் தான் மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
ம். ஆமா.
அதுதான் வாக்குகளா வந்து குத்திருக்காங்க, பிச்சுக்கிட்டு போகுது அந்த வாக்கு.
ம். ம்.
நீங்களும் தொடர்ந்து இம்பர்ஃபெக்ட் சேனல்ல இருந்து இணைஞ்சுக்கோங்க. வந்து நிறைய செய்திகள் வந்து உடனுக்குடன் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஆமா.
ஃபன் பண்றோம்.
ஃபன் பண்றோம். அவங்களும் நம்மளை ஊக்கப்படுத்திட்டே இருக்காங்க. ஸோ அதனால பரோட்டா மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற நீங்க கொடுத்த விருதை நாங்க சொல்லிட்டு
நீங்க கொடுத்த விருதை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.